விண்வெளியைப் பற்றி நாம் அறிந்ததை விட, நமது சொந்த பூமியில் உள்ள ஆழ்கடலைப் பற்றி மிகக் குறைவாகவே அறிந்துள்ளோம். அத்தகைய மர்மங்கள் நிறைந்த ஆழ்கடலின் உச்சகட்ட அதிசயமாக திகழ்வதுதான் மரியானா அகழி, Mariana Trench. பசிபிக் பெருங்கடலின் மேற்கு பகுதியில் மரியானா தீவுகளுக்கு கிழக்கே அமைந்துள்ள இந்த அகழி உலகின் மிக ஆழமான பகுதியாக அறியப்படுகிறது. இதன் ஆழம் உலகின் மிக உயரமான எவரெஸ்ட் சிகரத்தை முழுவதுமாக விழுங்கிய பிறகும் மேலும் சுமார் இரண்டு கிலோமீட்டர் நீர் இருக்கும் அளவுக்கு பிரமாண்டமானது. மரியானா அகழியின் ஆழம் சுமார் பத்தாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்கு மீட்டர்கள், கிட்டத்தட்ட பதினொன்று கிலோமீட்டர்கள் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இது சேலஞ்சர் டி, சேலஞ்சர் டி என அழைக்கப்படும் ஒரு சிறிய ஸ்லாட் வடிவ பள்ளத்தாக்கில் அமைந்துள்ளது. இந்த ஆழம் ஏற்படுத்தும் அழுத்தம் கற்பனைக்கும் எட்டாதது. கடல் மட்டத்தில் உள்ள வளிமண்டல அழுத்தத்தை விட சுமார் ஆயிரத்து நூறு மடங்கு அதிகமான அழுத்தம் இங்கு நிலவுகிறது. எளிமையாகச் சொல்ல வேண்டுமானால், உங்கள் தலைக்கு மேல் பதினைந்து யானைகளை வைத்தால் ஏற்படும் அழுத்தத்தை போன்றது இது. இத்தகைய அதீத அழுத்தத்தில் சாதாரண இரும்புப் பொருட்களும் நொறுங்கிவிடும். சூரிய ஒளி சுமார் எண்ணூறு மீட்டர் ஆழத்திற்கு மேல் ஊடுருவாததால் மரியானா அகழியின் அடிப்பகுதி நிரந்தர இருளில் மூழ்கியுள்ளது. வெப்பநிலை கிட்டத்தட்ட பூஜ்ஜியமாக இருக்கும் இந்தச் சூழல் உயிரினங்கள் வாழ்வதற்கு முற்றிலும் சாத்தியமற்றதாகத் தோன்றும். ஆனால் இதுதான் மரியானா அகழியின் மிகப்பெரிய மர்மங்களில் ஒன்று. இத்தகைய கடுமையான சூழலிலும் மரியானா அகழி பல விசித்திரமான மற்றும் இதுவரை அறிந்திராத உயிரினங்களுக்கு வாழ்விடமாக உள்ளது. இந்த உயிரினங்கள் பல நூற்றுக்கணக்கான பார் அழுத்தத்தையும், குறைந்த ஆக்சிஜன் அளவையும், மிகக் குறைந்த உணவு ஆதாரத்தையும், உறைபனியையும், அதீத இருளையும் சமாளித்து வாழும் வகையில் தகவமைத்துக் கொண்டுள்ளன. ஆங்கர் மீன், ஆங்லர்பிஷ் சோகஸ்மைலி சுமார் நூறு முதல் நூற்று முப்பது மில்லியன் ஆண்டுகள் பழமையானதாக கருதப்படும் இந்த மீன்கள் தங்கள் உடலில் உள்ள ஒரு ஒளிரும் பாகத்தை பயன்படுத்தி இரைகளை கவர்ந்து வேட்டையாடுகின்றன. இத்தகைய ஒளிரும் திறன் பயோலுமினேசென்ஸ் இந்த மீன்களுக்கு இருண்ட ஆழ்கடலில் ஒரு தனித்துவமான திறனை வழங்கியுள்ளது. Dumbo octopus Dumbo octopus சோகஸ்மைலி Disney cartoon கதாபாத்திரமான டம்போ யானையைப் போலவே பெரிய காதுகள் கொண்டதால் இதற்கு இந்த பெயர் வந்தது. இந்த உயிரினம் சுமார் ஆறாயிரம் மீட்டர் ஆழம் வரை வாழக்கூடியது. இதன் உடல் ஒளி ஊடுருவக்கூடிய அமைப்பைக் கொண்டது. இது அதன் தனித்துவமான அம்சங்களில் ஒன்று. பிரில்ட் சுறா, பிரில்ட் சார்க் சோகஸ்மைலி வாழும் படிமங்கள், லிவிங் போசில்ஸ் என்று ஆராய்ச்சியாளர்களால் அழைக்கப்படும் இந்த சுறாக்கள் பல நூறு ஆண்டுகளாக பரிணாம வளர்ச்சியின்றி வாழ்கின்றன.
சுமார் ஐந்தாயிரம் அடி ஆழத்தில் வாழும் இந்த சுறாக்கள் கடல் பாம்புகளை முக்கிய உணவாகக் கொள்கின்றன. மேலும் இவை நான்கு ஆண்டுகள் வரை குட்டிகளை வயிற்றில் சுமக்கும் தனித்துவமான இனமாகும். Mariana snail fish Mariana snailfish சோகஸ்மைலி. இந்த மீன் மரியானா அகழியின் அதிபயங்கர அழுத்தத்தை தாங்கும் வகையில் அதன் உடல் எலும்புகள் மற்றும் தசைகளில் சிறப்பு புரதங்களைக் கொண்டுள்ளது. இது மிக ஆழமான பகுதிகளில் வாழும் ஒரே மீன் இனங்களில் ஒன்றாகும். இந்த உயிரினங்கள் அதிக அழுத்தத்தை தாங்கும் வகையில் பெரும்பாலும் சிறியதாகவும் வழவழப்பான சதையையும் குறைந்தபட்ச எலும்பு அமைப்பையும் கொண்டிருக்கின்றன. கடலின் மேற்பரப்பில் வாழும் உயிரினங்கள் இந்த ஆழத்தில் உயிர் வாழ்வது சாத்தியமற்றது. அதேபோல இந்த ஆழ்கடல் உயிரினங்களை மேற்பரப்புக்கு கொண்டு வந்து ஆய்வு செய்வதும் இயலாது. இதனால் நாம் கடலின் உள்ளே சென்றுதான் இவைகளைப் பற்றி ஆராய வேண்டியுள்ளது. ஒவ்வொரு புதிய ஆராய்ச்சியிலும் நாம் இதுவரை அறிந்திராத புதிய இனங்கள் கண்டறியப்படுகின்றன. இந்த கண்டுபிடிப்புகள் ஆழ்கடல் சூழலியல் பற்றிய நமது புரிதலை மேலும் விரிவுபடுத்துகின்றன. மரியானா அகழியின் அடியில் மனிதர்கள் கால் பதிப்பது விண்வெளிப் பயணத்தை விடவும் கடினமானதாக கருதப்படுகிறது. இதுவரை மிகக் குறைந்த எண்ணிக்கையிலான மனிதர்கள் மட்டுமே இந்த ஆழ்கடலை தொட்டுள்ளனர். முதல் பயணம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது சோகஸ்மைலி. அமெரிக்க கடற்படையின் லெப்டினன்ட் டான் வால்ஷ் டோன் வோல்ஃப் மற்றும் சுவிட்சர்லாந்தைச் சேர்ந்த பெருங்கடல் ஆராய்ச்சியாளர் ஜாக் பிக்கார் ஜெய்கி பிக்கார் ஆகியோர் ட்ரைஸ்டே டாயேஸ்ட் என்ற நீர்மூழ்கிக் கப்பலில் மரியானா அகழியின் அடிப்பகுதிக்குச் சென்றனர். சுமார் நான்கு மணி நேரம் நாற்பத்தேழு நிமிடங்கள் பயணம் செய்து அந்த இருண்ட உலகை அடைந்தனர். அவர்கள் அங்கு ஒரு மீனை பார்த்ததாகக் கூறினர். ஆனால் தெளிவான புகைப்படம் எடுக்க முடியவில்லை. ஜேம்ஸ் கேமரோனின் சாகசம் இரண்டாயிரத்து பன்னிரண்டு சோகஸ்மைலி. புகழ்பெற்ற திரைப்பட இயக்குனர் ஜேம்ஸ் கேமரோன் ஜேம்ஸ் கேமரோன் தனி ஒருவராக டீப்சி சேலஞ்சர் டீப்சி சேலஞ்சர் என்ற சிறப்பு நீர்மூழ்கிக் கப்பலில் மரியானா அகழிக்குச் சென்று சாதனை படைத்தார். அவரது பயணம் ஆழ்கடல் ஆராய்ச்சியில் புதிய வழிகளைத் திறந்தது. அவர் அடியில் கண்ட சில உயிரினங்களைப் பற்றிய தகவல்கள் ஆழ்கடலின் மர்மத்தை மேலும் அதிகரித்தன. இந்த கடினமான பயணங்கள் மனிதனின் துணிச்சலையும் அறிவியலின் எல்லையற்ற தேடலையும் காட்டுகின்றன. மரியானா அகழி புவித்தட்டு நகர்வுகளின் டெக்டோனிக் பிளேட் மூவ்மெண்ட்ஸ் விளைவாக உருவானது. பசிபிக் நிலத்தட்டு மரியானா நிலத்தட்டின் அடியில் செல்லும் போது சப்டக்சன் ஜோன் இந்த ஆழமான பள்ளம் உருவானது. இது சுமார் நூற்றி எண்பது மில்லியன் ஆண்டுகளாக இருப்பதாக ஆராய்ச்சியாளர்கள் நம்புகின்றனர். இந்த அகழி வெறும் ஒரு பள்ளம் மட்டுமல்ல, அது பூமியின் புவியியல் செயல்முறைகள் மற்றும் உயிரினங்களின் தகவமைப்புத் திறனின் ஒரு வாழும் சான்றாகும். மரியானா அகழியின் அடிமட்டத்தில் இன்னும் பல புதிர்கள் மறைந்திருக்கலாம். மனிதக் கழிவுகளின் கண்டுபிடிப்பு இந்த ஆழமான தொலைதூரப் பகுதியிலும் மனிதர்களின் தாக்கம் இருப்பதை உணர்த்துகிறது. இந்த அச்சுறுத்தலை எதிர்கொண்டு மரியானா அகழியின் அரிய சுற்றுச்சூழல் அமைப்பை பாதுகாப்பது நமது பொறுப்பாகும். எதிர்கால ஆய்வுகள் இந்த மர்மமான உலகத்தைப் பற்றிய புதிய புரிதல்களை வெளிக்கொண்டு வரலாம், மேலும் நமது கிரகத்தைப் பற்றிய நமது அறிவை ஆழப்படுத்தலாம்.
மரியானா அகழி ஒரு மர்மமான பெட்டகம் போல தனது இருண்ட ஆழத்தில் எண்ணற்ற ரகசியங்களை ஒளித்து வைத்திருக்கிறது. ஒவ்வொரு ஆய்வும் அதன் ஒரு சிறிய பகுதியை மட்டுமே வெளிப்படுத்துகிறது, மேலும் பல அறியப்படாத விஷயங்கள் இன்னும் அதன் ஆழத்தில் காத்திருக்கின்றன. இது மனிதகுலத்திற்கு ஒரு தொடர்ச்சியான சவாலாகவும் ஆய்வுக்கான உத்வேகமாகவும் விளங்குகிறது. இந்த வீடியோவை உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவு செய்யுங்கள். நல்லதே நடக்கும். நன்றி.